வணக்கம் தோழர்களே. இந்திய அரசியல் வரலாறு என்பது பல பரிமாணங்களில் எழுதப்பட்ட ஒரு விசாலமான இலகுமரம். இதில் சில நிகழ்வுகள் எதிர்பாராத விதமாக தோன்றினாலும் சிலவற்றை முன்கூட்டியே எச்சரித்துவிடும் ஆற்றலை சிலர் காட்டியுள்ளனர். இந்த வகை மனிதர்களில் ஒருவர்தான் ஸ்ரீ ஹரிதயாள் மிஸ்ரா, ஒரு பரிசுத்தமான ஜோதிடக் கணிப்பாளர், சாதாரண நம்பிக்கைகள் அல்லாத வரலாற்றால் உறுதிப்படுத்தப்பட்ட உண்மைகளை கூறியவர். இந்த காணொளியில் நாம் பார்க்கப் போவது ஸ்ரீ ஹரிதயாள் மிஸ்ரா என்பவர் யார், அவரது கடந்த கால துல்லியமான கணிப்புகள் என்ன, இரண்டாயிரத்து இருபத்து நான்கு மற்றும் இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து காலகட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் இந்திய அரசியல் குறித்த அவரது புதிய கணிப்புகள் என்ன, இந்தியா சீனா பாகிஸ்தான் மோதல்கள் மற்றும் பலுசிஸ்தான் பிரச்சினை பற்றி அவர் சொல்வது என்ன, ஜோதிடம் மற்றும் கிரக நிலைகைகளினால் இந்தியாவுக்கு வரப்போகும் பாதிப்புகள் என்ன, இறுதியாக இந்தியாவின் எதிர்காலம், போர், அரசியல் மாற்றங்கள் மற்றும் சமூகப் பிரிவினைகள் பற்றி அவர் என்ன சொல்கிறார் என்பதே. IRAIVAZHI channel சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்கள். இந்திய பண்பாட்டின் ஆழம் அதன் தீர்க்கதரிசிகளின் பார்வையில்தான் கணிக்கப்படுகிறது. அந்த தீர்க்கதரிசிகளில் ஒருவராக கடந்த பாதி நூற்றாண்டாக துல்லியமான கணிப்புகளால் இந்திய அரசியலையும் உலக நிகழ்வுகளையும் அதிர வைத்தவர்தான் ஸ்ரீ ஹரிதயாள் மிஸ்ரா. அயோத்தியில் வசிக்கும் இந்த மெய்ஞான ஜோதிடர் வெறும் பஞ்சாங்கத்தில் நாட்கள் பார்த்து கணிப்பது அல்ல, காலத்தின் ஒலியை கேட்டு வரலாற்றின் நிகழ்வுகளை உணர்ந்து சொல்வதுதான் அவரது கலை. அவர் ஒரு கணிப்பாளர் மட்டுமல்ல, ஒரு காலத்தை முன்கூட்டியே வாசிக்கக்கூடிய ஆன்மீக மேதை, ஒரு யுகசாணி என்று அவரை பற்றியவர்களே சொல்வதுண்டு. கடந்த காலங்களில் அவரது பல முக்கிய கணிப்புகளில் ஒன்றுதான் இந்திரா காந்தி மற்றும் சஞ்சய் காந்தியின் மரணம். பத்தொன்பது நூற்று எழுபதுகளின் முடிவில் சில அரசியல் நெருக்கடிகள் தொடர்ந்த நிலையில் ஸ்ரீ ஹரிதயாள் மிஸ்ரா ஓர் அதிர்ச்சி அளிக்கும் ஜோதிடக் கணிப்பை வெளியிட்டார். ராஷ்டிரிய தலைவியில் இரத்த வெள்ளம், குடும்பத்தின் இரு தலைமைகளும் காலத்தின் கொடூர சூழலால் அழிக்கப்படுவர். அந்த காலத்தில் இது அழகிய கற்பனை எனத் தவிர்க்கப்பட்டது. ஆனால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதாம் ஆண்டு சஞ்சய் காந்தி விமான விபத்தில் உயிரிழந்தார். அதற்கு பின் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்கில் இந்திரா காந்தி சுட்டுக் கொல்லப்பட்டார். இந்த இரு மரணங்களும் அதே குடும்பத்தில் அதிகாரம் மற்றும் சதி சூழ்நிலைகளில் மிகக் குறுகிய இடைவெளியில் நடந்தவை என்பது அவரின் கணிப்பை அதிர்ச்சி அளிக்கும் துல்லியமாக மாற்றியது. அதன் விளைவுகள் அரசியல் மற்றும் புலனாய்வு துறைகளில் அவரது பெயர் பரவியது. அவரிடம் மத்திய அரசே விசாரணை நடத்தியது. ஏனெனில் அவரது கணிப்பு முன்கூட்டியே பதிவு செய்யப்பட்ட ஆவணங்களில் இருந்தது. அது பிற ஜோதிடர்களுக்கும் தைரியமாக அரசியலைப் பற்றிய கணிப்புகளை வெளிப்படுத்தச் செய்தது.
ஒரு ஆழமான பார்வை கொண்ட ஆன்மீக அறிவாளி ஸ்ரீ ஹரிதயாள் மிஸ்ரா ஜோதிடக் கணிப்புகள் வெறும் நாள் நட்சத்திர கணிப்புகள் அல்ல. அவை கிரகங்களின் இயக்கங்களை, நாட்டின் சக்திக் கோடுகளை, சமுதாய மாற்றங்களின் அதிர்வுகளை பார்க்கும் ஒரு தனி யோகிக அனுபவத்தில் இருந்து தோன்றும். அவரது பாணியில் அழகு, ஆழம், ஆன்மீகம் மூன்றும் கலந்திருக்கின்றன. அவர் ஒரு வேத ஜோதிடர் மட்டுமல்ல, ஒரு தாபஸ்வி, ஒரு தியானி, ஒரு முனிவர். இரண்டாயிரத்து பன்னிரண்டில் ஸ்ரீ ஹரிதயாள் மிஸ்ரா ஒரு முக்கிய கணிப்பை வெளியிட்டார். பழைய அரசமைப்புகள் முறியடையும், தீக்கதிர் போன்ற பேச்சாளன் வடகிழக்கு திசையிலிருந்து எழும், நாடு மாற்றம் காணும். அந்த திசை குஜராத். அந்த பேச்சாளன் நரேந்திர மோடி. அந்த மாற்றம் பா.ஜ.க வரலாற்றில் முதன்முறையாக முழு பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைத்தது. இது வெறும் அரசியல் மாற்றமல்ல. ஹரிதயாளின் கணிப்பின் அடிப்படையில் இது சனி மகாதிசையின் மாற்றக் கட்டத்தில் இந்தியாவின் ஆளுமை விதிமுறை மாற்றம் எனக் கூறப்பட்டது. நாட்டின் தலைவர் மீண்டும் திரும்புவார். ஆனால் இம்முறை அதிகாரமும் எதிர்ப்பும் இரண்டையும் சமநிலையாகச் சமாளிக்க வேண்டிய நேரம் வரும். இந்த கணிப்பு இரண்டாயிரத்து பத்தொன்பது தேர்தல் முடிவில் சுட்டிக்காட்டலாம். நரேந்திர மோடி மீண்டும் மிகப்பெரிய வெற்றியுடன் பிரதமராக வந்தார். ஆனால் பின்வரும் ஆண்டுகளில் உள்நாட்டு போராட்டங்கள், என்ஆர்சி பிரச்சினைகள், விவசாயி போராட்டங்கள் போன்ற வலிமையான எதிர்ப்புகளும் உருவானது. ஹரிதயாள் மிஸ்ரா இவை அனைத்தையும் ராகு நியமத்தின் கீழ் ஏற்படும் அரசியல் எதிர்வினை எனக் கூறியிருந்தார். இரண்டாயிரத்து பத்தொன்பது தொடக்கத்தில் ஹரிதயாள் மிஸ்ரா ஒரு மிக முக்கிய கணிப்பை வெளியிட்டார். சார்வரி நாம வருடம் வந்து சேரும்போது உலகம் முழுவதும் மரணச் சூழல், காற்று மூலமாக பரவும் நோய் நகரங்களையும் நாடுகளையும் முடங்க வைக்கும். அதே வருட இறுதியில் டிசம்பர் இரண்டாயிரத்து பத்தொன்பது சீனாவின் வுஹான் நகரில் கோவிட் பத்தொன்பது அறிகுறிகள் தோன்றின. இரண்டாயிரத்து இருபது மார்ச்சிற்குள் உலகமே முடங்கியது. இந்த கணிப்பில் அவர் குறிப்பிட்டது, வியாபார சந்தைகள் வீழும், மிகவும் வலிமையான நாடுகளும் தடுமாறும், மனிதன் வீட்டிலேயே சிறைப்பட்டுப் போகும், சமூக விரிசல்களை மதிப்பீடு செய்யும் ஒரு தருணம் வரும். கோவிட் பிறகு ஏற்பட்ட உலகளாவிய பொருளாதார வீழ்ச்சி, வேலைவாய்ப்பு இழப்புகள், சந்தை வீழ்ச்சிகள், இந்தியாவின் வளர்ச்சி வீதியில் ஏற்பட்ட குறைவு, இவை அனைத்தும் அவரது எச்சரிக்கைகளுக்கு நேரடியாக ஏற்பவையாகவே இருந்தன. அவருடைய இதே கணிப்பு சனி கேது தோஷ காலம் என விளக்கப்பட்டது. அதாவது இது ஒரு பரிகார காலம், மனிதகுலம் ஒழுங்கு மாற்றம் செய்யப்பட வேண்டிய கட்டாயம். ஸ்ரீ ஹரிதயாள் மிஸ்ரா இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் வெளியிட்ட தனது கணிப்பில் மிகவும் உறுதியாக ஒரு விஷயத்தை சொன்னார். தலைவரின் கிரகச் சக்கரம் இன்னும் ஒரு முறை அவரை மக்களின் இருதயத்தில் ஊன்றும். ஆனால் இந்த வெற்றி கடைசி முழுமையான ஒலி. அதாவது இரண்டாயிரத்து இருபத்து நான்கில் பா.ஜ.க மீண்டும் ஆட்சி அமைக்கும் என்பது உறுதி. ஆனால் இது ஒரு மாற்றத்தின் ஆரம்பக் கட்டம் எனக் குறிப்பிடப்பட்டிருந்தது.
இரண்டாயிரத்து இருபத்து நான்கு தேர்தலில் பா.ஜ.க வென்றது. ஆனால் முழு பெரும்பான்மையில்லாத கூட்டணி நிலை என்பது ஹரிதயாள் மிஸ்ரா கூறிய வெற்றியின் வெளிப்புற ஒலி என்பதை நன்கு உணர்த்துகிறது. இதுதான் ஸ்ரீ ஹரிதயாள் மிஸ்ராவின் அதிர்ச்சி தரும் முக்கிய கணிப்பு. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஒரு வல்லமை மாறும். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவன் தானாகவே பின்வாங்குவார். இது நேரடியாக பிரதமர் நரேந்திர மோடியை பற்றி கூறுவதாக அவரது நெருங்கிய ஆன்மீக வட்டாரங்கள் கருதுகின்றனர். அதற்கான மூன்று முக்கிய காரணிகள். ஒன்றாம் வயது வரம்பு. பா.ஜ.க விதிகளின்படி முக்கிய பதவிகளில் இருப்பவர்களுக்கு எழுபத்தைந்து வயதுக்கு மேல் இருக்கக்கூடாது என்ற உள்கொள்கை உள்ளது. நரேந்திர மோடி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து செப்டம்பரில் எழுபத்தைந்து வயதை கடக்கிறார். இதனை முன்னிட்டு அவர் தானாகவே விலகலாம் என்று கூறப்படுகிறது. இரண்டாம் மோடியின் சொந்த விருப்பம். மோடி ஏற்கனவே சில பேட்டிகளில், நான் நிலைத்த தொலைநோக்குடன் செயல்படுகிறேன். வயதும் நேரமும் கடந்துவிட்டால் பிற தலைமுறைக்கு வழி கொடுக்க வேண்டும் எனக் கூறியுள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் அவர் ஆன்மீக பாதைக்கு செல்லும் எண்ணமும் பரவலாக பேசப்படுகிறது. மூன்றாவது அரசியல் சூழ்நிலை மாற்றங்கள். பா.ஜ.க கூட்டணியில் நிலையான உடன்பாடுகள் இல்லாத சூழ்நிலை உருவாகும் என ஹரிதயாள் கூறியுள்ளார். அரசியல் தாக்கங்கள். அடுத்த தலைமுறை யார்? அமித் ஷா மோடியின் நெருக்கமான நம்பிக்கைக்குரியவர். நிதானமான செயல் திட்டம், கடினமான சட்ட செயலாக்கங்கள் மற்றும் கட்சியின் ஆளும் நோக்கம் ஆகியவற்றால் முன்னணியில் இருக்கக்கூடியவர். இரண்டாம் யோகி ஆதித்யநாத் மிகப்பெரிய மக்கள் ஆதரவு உள்ளவர். ஹிந்துத்துவா தலைவராகவும் தீவிர மற்றும் தெளிவான அரசியல் அடையாளத்தோடும் பிரபலமானவர். புதிய தலைமுறை ஹிந்தி புத்திஜீவிகளுக்கு ஏற்ற பிரதமர் வேட்பாளராக பார்க்கப்படுகிறார். மூன்றாவது கூட்டணி மாற்றங்கள் மற்றும் சீரமைப்புகள். ஹரிதயாள் கணிப்பின்படி சக்தி மையம் வடக்கு இந்தியாவிலிருந்து மையமேற்கோடி நகரும். அதாவது தெற்கு மாநிலங்களில் பா.ஜ.க புதிய கூட்டணி முயற்சிகள், பெரும்பான்மையில்லாத ஆட்சி, மத்திய தேர்தல் சட்டங்களில் மாற்றம் போன்றவை ஏற்படலாம். இந்தியாவின் அரசியல் மட்டுமல்ல, அதன் பாதுகாப்பு, பன்சாரா மற்றும் பன்னாட்டு உறவுகளும் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு முதல் இருபத்தி ஆறு காலகட்டத்தில் முக்கிய பரிணாமங்களை சந்திக்கப் போகின்றன என்று ஸ்ரீ ஹரிதயாள் மிஸ்ரா எச்சரிக்கிறார். அவருடைய கணிப்புகள் ஜோதிட ரீதியான கிரகச் சுழற்சி மற்றும் புரட்சிகர காலநிலை மாற்றங்கள் ஆகியவற்றை தழுவியவையாக இருக்கின்றன. ஹரிதயாள் மிஸ்ரா கூறிய முக்கிய எச்சரிக்கை: வடகிழக்கு திசையில் அமைந்த உச்சமலைக் காடுகளில் குருதிக் கண்ணீர் வழியும். இது சீனாவுடனான எல்ஏசி பகுதியில் மேலும் மோதல்கள் ஏற்படப் போகின்றன என்பதை குறிக்கிறது. திபெத் பிரச்சினை. இந்தியா திபெத்திற்கான ஆதரவை வெளிப்படையாக தரும் சூழ்நிலைக்கு தள்ளப்படலாம்.
தைவான் தீவின் மீது சீனாவின் படைத்தாக்குதல்கள் உலக சபையில் இந்தியாவையும் நிலைப்பாட்டுக்கு இட்டுச் செல்லும். இரண்டாயிரத்து இருபதில் ஏற்பட்ட கல்வான் மோதலை போன்றதொரு மீள்பிரசவம் எதிர்பார்க்கப்படுகிறது. ஹரிதயாள் கடுகு அளவு பொறி காட்டு நெருப்பு ஆகும் என எச்சரிக்கிறார். இது சனிமங்களன் சந்திப்பின் போது, அதாவது இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து தொடக்கத்தில் ஏற்படும் தீவிர அரசியல் மற்றும் இராணுவ பதற்றத்தை குறிக்கலாம். இந்தியா பெரும்பான்மையான இராணுவ பிசியான நிலையை கையாள வேண்டிய சூழ்நிலை உருவாகும். அடுத்தாக பாகிஸ்தான், பலுசிஸ்தான் உள்நாட்டு வெடிப்பு நிலை. பாகிஸ்தானின் உள்நாட்டு அரசியல் குழப்பம் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு முதல் நுட்பமாகவே தீவிரமடையும். ஹரிதயாள் கூறுகிறார், தெற்கில் நெருப்பு விழும், இரு பிளவுகள் இரத்தத்தை நனைக்கும். இது பாகிஸ்தான் மற்றும் பலுசிஸ்தான் இடையே உருவாகும் பிரிக்க முடியாத குழப்ப நிலையை குறிக்கலாம். பலுசிஸ்தான் மக்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து ஏழு முதல் பாகிஸ்தானில் சேர்க்கப்பட்டதை எதிர்த்து தன்னாட்சி மற்றும் விடுதலை கோரி போராடி வருகிறார்கள். இரண்டாயிரத்து இருபத்து நான்கு முதல் இந்தியாவின் சில அளவிலான ஆதரவு இந்த திறனற்ற பாகிஸ்தான் அரசை மேலும் பதட்டத்திற்கு உள்ளாக்கும். பாகிஸ்தானில் ஏற்பட்ட குழப்பம் அங்கு தீவிரவாத அமைப்புகளுக்கு ஆட்சி விரிவான கட்டுப்பாடில்லாமல் செல்ல வழிவகுக்கும். இது காஷ்மீர் எல்லையில் அதிகப்படியான நுழைவுகளை, அபாயகரமான தற்கொலை தாக்குதல்களை, சைபர் மற்றும் ட்ரோன் தாக்குதல்களை, புதுவகை உளவு செயல்பாடுகளை தூண்ட வாய்ப்பு உள்ளது. ஹரிதயாள் கூறியது, கிழக்கு முகப்பில் புயல், மேற்கில் கன்னலில் கீறல். இது இந்தியாவுக்கு இரு முனைகளிலும் பாதுகாப்பு சவால்கள் எதிர்நோக்குவதாக விவரிக்கிறது. அரசியல் மாற்றங்களை, சமூக கலக்கம், பாதுகாப்பு சிக்கல்கள் போன்றவை ஏற்பட வாய்ப்பு அதிகம். ஹரிதயாள் கூறியது, ராகுவின் அடியில் தங்கம் இருப்பது போலிருக்கும், ஆனால் கீழே நெருப்பு இருக்கும். அதாவது மதிப்புடைய பதவிகள், அதிகாரம் போன்றவை நெருக்கடியான சூழலில் இருப்பதை குறிக்கிறது. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து நடுப்பகுதியில் சனிமங்களன் ஒரு அரிய பார்வை அல்லது சந்திப்பு நிகழும். இது அரசியல் பயணம் நிறைவடையும் நேரம், போர்மூட்டும் சூழ்நிலை, சட்டம் மற்றும் ஜனநாயகத்தில் உள்நோக்க குழப்பங்களை தோற்றுவிக்க வாய்ப்பு உள்ளது. ஹரிதயாள் இதைச் சொன்னார். சனியின் பார்வை மங்களனை தாக்கும்போது இருள் மற்றும் இரத்தம் ஒன்று சேரும். இது பொது அமைதி குலைவது, அரசியல் தலைவர்களுக்கு எதிராக மக்கள் மனப்பாங்கு மாறுவது அல்லது வெளிநாட்டு மோதல்கள் தீவிரமாதல் ஆகியவற்றை குறிக்கக்கூடும். ஹரிதயாள் மிஸ்ராவின் முன்னறிவிப்பு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு வரை இந்தியாவுக்கு ஒரு பெரிய திருப்புமுனை. தலைவர் மாற்றம், போர் மற்றும் சமூக மாற்றங்கள் நிகழும்.
இதில் தலைவர் மாற்றம் என்பது நரேந்திர மோடி பதவியை விட்டு விலகும் சாத்தியத்தை, போர் என்பது சீனா அல்லது பாகிஸ்தானுடன் பதற்றம் அல்லது உள்நாட்டு குழப்பம், சமூக மாற்றங்கள் என்பது சாதி, மத அல்லது மாநில ரீதியான மனமாற்றங்கள், புதிய தலைமுறையின் எழுச்சி, கிரகங்கள் சொல்லும் கதை, நம்மால் தீர்மானிக்கப்படும் பயணம். இந்நிலையில் ஜோதிட ரீதியான கிரக இயக்கங்கள் என்ன சொல்கின்றனவென்றால், இந்தியா ஒரு புதிய காலகட்டத்திற்கு நகரும் வாய்ப்பு உள்ளது. இந்தியாவின் எதிர்காலம், சவால்கள் மற்றும் வாய்ப்புகள். இந்தியா தனது வரலாற்றில் எப்போதும் போல ஒரு திருப்புமுனை காலத்தை எதிர்நோக்கிக் கொண்டிருக்கிறது. இரண்டாயிரத்து இருபத்து நான்கு முதல் இரண்டாயிரத்து இருபத்து ஆறு வரை என்ற இந்த காலகட்டம் புதிய எழுச்சி, ஆழமான சோதனைகள் மற்றும் மாற்றத்திற்கான அழைப்பு என மூன்றையும் ஒரு சேர தருகிறது. ஹரிதயாள் மிஸ்ரா கூறியது போல், கோயில்களைக் கட்டலாம், ஆனால் கோயில் காப்பவர்களின் கர்மம் தூய்மையாக வேண்டுமே. வேலையின்மை, இளைஞர்களின் அழுத்தம், கல்வியளிப்பு அதிகமாகிறது, ஆனால் வேலைவாய்ப்பு குறைவாகவே இருக்கிறது. தொழில்துறையின் வளர்ச்சியில் நகரப் பாசம், ஏஐ டிஜிட்டல் மாற்றங்கள் ஆகியவை முழுமையான சமூக மாற்றங்களையும் கிளர்ச்சிகளையும் தோற்றுவிக்கும். ஹரிதயாள் ஜோதிட ரீதியாக சொல்வது, மனிதர்களின் மனதில் நதிகள் பிளவாகப் போகின்றன. அவை சேரவில்லை என்றால் நாட்டின் கண்ணீர் கூட ஜலமாகாது. மத மோதல்கள், சமூக ஊழல்கள் மற்றும் ஏழை பணக்கார இடைவெளி சமூக அமைதியை பலத்த சோதனையில் ஆழ்த்தலாம். இந்தியாவின் பாதுகாப்பு ஆயுதங்கள், உளவுத்துறை மற்றும் நவீன இராணுவ ஒத்துழைப்புகள் அதிகரிக்க வேண்டும் என்பது ஹரிதயாளின் கணிப்பு. கிழக்கு காட்டும் பிசாசு, மேற்கில் விளையாடும் நாகம் இரண்டும் ஒரே நேரத்தில் வரும்போது பதிலறிவு மட்டுமே காப்பாற்றும். ஆன்மீக அழைப்பு, யுத்தம் வெல்லலாம், ஆன்மா இல்லாமல் இல்லை. இந்தியா ஒரு வீர தேசம் மட்டுமல்ல, அது ஒரு ஆன்மீக தேசம். பசுபதிநாதனும் பரமசிவனும் புத்தனும் பகவத்கீதையும் பிறந்த தேசம். மனநலம், தர்மம், பகைமையை மாற்றும் பக்தி. திரு ஹரிதயாள் ஒரு வரலாற்று வரியை சொல்லுகிறார். போர் வெல்லலாம், ஆனால் மனங்களை வெல்லாவிட்டால் நிரந்தரம் இல்லை. இது எதை குறிக்கிறது? பொருளாதாரத்தில் முன்னேற்றம் இருந்தாலும், பாதுகாப்புத் துறையில் வெற்றிகள் இருந்தாலும், மக்கள் மனதில் அழுத்தம், பிளவு, குரோதம், மத சிதைவு இருந்தால் அது நாடாகிய ஆன்மாவை வரடிக்கச் செய்யும். புதிய தலைமுறைக்கு ஆன்மீக பக்கவாட்டுடன் வழிகாட்டல் தேவை. தத்துவம், யோகா, தர்மம், இலக்கிய மரபுகள் இவை எதிர்கால தலைமுறையை ஒழுங்கு செய்யும் கருவிகள். கல்வியில் மூலதத்துவ பயிற்சி, சமூகத்தில் கருணை சார்ந்த ஆட்சி, அரசியலில் பணிமையே வெற்றியின் தகுதி எனும் புதுநடை தேவைப்படுகிறது.
வரலாற்று திருப்புமுனையில் இந்தியா. இந்தியாவின் நீண்ட வரலாற்று பயணத்தில் சில காலகட்டங்கள் முக்கியமான திருப்புமுனைகளை அடிக்கோலும் போல மாற்றியமைத்துள்ளன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து ஏழாம் ஆண்டின் விடுதலை, ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்றாம் ஆண்டின் அதிபதி காலம், ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்றாம் ஆண்டின் பொருளாதார மாற்றம், ஆயிரத்து நாநூற்று பதினான்காம் ஆண்டின் புதிய அரசியல் பரிமாற்றம். இப்போது ஹரிதயாள் மிஸ்ரா கூறுவது போல இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு வரை என்பது ஒரு புதிய அத்தியாயத்தின் கதவு திறப்பு. மாற்றங்கள் தவிர்க்க முடியாதவை. அரசியல் நிலவரங்கள் புதிதாக மாறக்கூடும். சுதந்திரத்திற்குப் பிறகு வந்த தலைமுறைகள் ஒதுங்கி புதிய தலைமுறைகள் மேடையேறும். வெளிநாட்டு எதிரிகள், உள்நாட்டு பிளவுகள் இரண்டும் தேசிய ஒற்றுமையை சோதிக்கும். பொருளாதாரம், தொழில்நுட்பம், சமூகம் எல்லாவற்றிலும் ஒரு புதுமை தோன்றும். விழிப்புணர்வு மற்றும் ஒற்றுமை நம் நம்பிக்கை ஆயுதம். இந்தியாவின் வெற்றி கிரக நிலைகளால் அல்ல, மக்களின் மனநிலைகளால் முடிவடையும். சிந்தனையில் புரட்சி, செயல்களில் ஒற்றுமை, ஆன்மாவில் அமைதி ஆகியவையே இக்கட்டணத்தை கடக்க வழிவகுக்கும். ஹரிதயாள் மிஸ்ராவின் வார்த்தைகள்: தலைவர்கள் வரலாம், பதவிகள் மாறலாம், ஆனால் தேசத்தின் ஆன்மா நிலைத்திருக்க வேண்டிய கடமை மக்கள் மனதில்தான் தொடங்க வேண்டும். முக்கிய குறிப்பு: இக்கட்டுரை ஜோதிடக் கணிப்புகள் மற்றும் ஆன்மீக கருத்துக்களின் அடிப்படையில் எழுதப்பட்டுள்ளது. இவை மதிப்பீடுகள் மற்றும் எச்சரிக்கைகள் மட்டுமே. இதிலுள்ள எந்த தகவலும் அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் அல்லது உறுதிப்படுத்தப்பட்ட செய்திகள் அல்ல. பார்வையாளர்கள் தங்களது சிந்தனை, ஆராய்ச்சி மற்றும் அறிவின் அடிப்படையில் செயல்பட வேண்டியது அவசியம். நன்றி நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு சுவாரஸ்யமாக இருந்ததா? உங்கள் கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். மேலும் புதிய தகவலுக்கு IRAIVAZHI சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.